ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என்னுடைய கரத்தை தொடு. வரும் வியாழக்கிழமைக்குள் உன் கையில் ஒன்று கிடைக்கும். ஆம் செல்லமே, உனக்கு கிடைக்கப் போகும் வாய்ப்பு, நான் உனக்கு பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே என்றுதான் உன்னிடம் கூறுகிறேன். இதோ என் செல்லப்பிள்ளை, நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என் மீது வைத்திருக்கும் பரிபூரண பக்தியால் மனம் நெகிழ்ந்து விட்டேன் என் செல்லமே. உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் ஒவ்வொன்றாய் தொடர்ச்சியாக நடைபெறப் போகிறது. பிறகு ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? நான் உன்னிடத்தில் இருக்கும்போது ஏன் கலக்கம் உனக்கு? நம்பிக்கைதானே வாழ்க்கை. உன் அப்பா நான் இருக்கிறேனே. என்னை சரணடைந்த பின் உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறாது என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதே சமயத்தில் சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தாய் தந்தை தன் பிள்ளைகளை கண்டிப்பது போல உன் இறைவனான நானும் என்னை நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது உனக்கு அனைத்தும் செய்வேன். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். பலம் கொண்டு திடமான மனதுடன் இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன். எது வந்தாலும் கலங்கக்கூடாது என் செல்லமே. ஏனென்றால் அதை தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு நிச்சயம் கொடுப்பேன். தப்பிக்கின்ற வழிகள் அனைத்தும் உருவாக்கி கொடுப்பேன். உனக்கு பின் இருப்பது நான் தானே. உன்னை என்றும் கைவிட மாட்டேன். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். எப்போதும் எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் உடனே துவண்டு போகிறாய். அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாயோ அதே போல்தான் கஷ்டத்தையும் ஏற்றுக்கொள். அந்த நேரத்தில் என் மீது பாரத்தை போட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன் அவற்றையெல்லாம். இந்த சாயப்பா நான் இருப்பதால், உன்னோடு தான் இருப்பதால் நீ ஜெயிக்கப் போகிறாய். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியில் தெரியாமல் சிரித்த முகத்துடன் தெரிகிறாய் அல்லவா? மற்றவர்களுக்கு துன்பம் வந்தால் அது உனக்கு வந்தது போல் துடிக்கின்றாய். அது மட்டுமில்லாமல் உன்னை கேவலப்படுத்தியவர்கள் முன் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு வளர்ந்து வாழ்ந்து காட்டுகின்றாய். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், நினைத்து பார்த்தால் எனக்கே மூச்சு முட்டுகிறது. இன்று மட்டுமல்ல, இனி என்றுமே என் பிள்ளையின் கண் இமை போல நான் காப்பேன். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உனக்கு வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே. அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று அடையாளம் காண்பிக்கும் இடம்தான் அந்த பள்ளம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டால் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கின்றது. என் கருவில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் தான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. நீ மற்றும் அவர்கள் எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் வெகு தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலைகள் கூட தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ இப்போது இருக்கிறாய். ஆகவே நிச்சயமாக நீ கரை சேருவாய் என் செல்லமே, நிச்சயமாக நீ கரை சேருவாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அது நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனத்தை ரணப்படுத்தும், காயப்படுத்தும், வேதனைப்படுத்தும். அந்த ரணத்திற்கு இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்தவே உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுப்பேன். எல்லா கஷ்டங்களுடனும் உனக்காகவே உன் கூடவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் நிம்மதியான முகமும் மனமும் தான் என் சொத்து என் செல்லமே. அதை நீ நிச்சயம் மீட்டெடுப்பாய். இதோ உன்னை கோபுரத்தில் உயர்த்தி அமர வைக்கப் போகிறேன். நான் பேசினால்தான் பேசுவேன் என்ற உறவுகள் தேவையே இல்லை. ஏன் பேசவில்லை என்றால் கூட பேசவில்லை ஏன் என்று சண்டை போடும் உறவுகள் மட்டுமே எனக்கு போதும் என்ற தன்னம்பிக்கைதான் என்னை உன்னிடம் இழுத்து வந்திருக்கின்றது. விரட்டவும் முடியாமல், தொடரவும் முடியாமல், விலகவும் முடியாமல், சில உறவுகளை வெறுக்கவும் முடியாமல், மறக்கவும் முடியாமல் ஒரு சில நினைவுகள் இதுவே இப்போது உன் வாழ்க்கையின் நிலை. அப்படித்தானே? அளவில்லா அன்பையும் அளவில்லா அக்கறையையும் வைப்பதற்கு நீ நேசித்தவர்கள் வைத்த பேர்தான் தொல்லை. நீ யார் மீதும் அதிகம் பாசம் வைக்க வேண்டாம். அவர்கள் தெளிவு ஆகிவிட்டு உன்னை பைத்தியமாக்கிவிட்டு சென்று விடுவார்கள்.
சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் சில காயங்களை கனவாக நினைத்து மறப்பதும் தானே வாழ்க்கை. ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். கவலைப்படாதே, இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் உன் சாயப்பா. உன்னை உயிராக நினைக்கும் உயிரை நீ மதிக்காமல் இருந்தால் நீ உயிராக மதிக்கும் எந்த உயிரும் உன்னிடம் இருக்காது. புரிகிறதா? இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் உலகம்தான் இது. இல்லாதவன் உண்மையை சொன்னாலும் நம்பாது. ஏனென்றால் இங்கு உயிருள்ள மனிதர்களுக்கு மதிப்பே இல்லை, உணர்ச்சியுள்ள மனிதனுக்கும் மதிப்பில்லை. இதை இரண்டுமே இல்லாத பணத்திற்குத்தான் அதிக மதிப்பு இருக்கிறது. தடைகள் இன்றி விடைகள் கிடைப்பதில்லை, விடைகள் இன்றி வாழ்க்கை மலர்வதில்லை. ஆம் செல்லமே, ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது தவறில்லை. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் மிக மிக பெரிய தவறு. ஆகவே உன்னுடைய பலத்தின் அளவை அறிய வேண்டுமா? அளவுக்கு மீறிய அன்பும் அன்புக்கு மீறிய அக்கறையும் உன்னை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், தனிமைப்படுத்தும். கனிவான ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போதும், கல்லையும் கனிய வைத்துவிடும், இரும்பையும் வளைத்துவிடும். அன்பு, அந்த அன்பை பகிர்ந்தால் 1000 மடங்காகி திரும்ப உன்னிடமே வந்து சேரும் என் செல்லமே. கற்பனை பண்ணிப்பார், எவ்வளவு சந்தோஷமாக உள்ளது கேட்பதற்கே. அந்த அன்பை கொடுத்துப்பார், பகிர்ந்து பார், அதன் சுவையும் மகிழ்ச்சியும் என்னவென்று உனக்கு புரிய வரும். ஆனால் அன்பால் ஒருபோதும் பைத்தியமாகி விடாதே. உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதவரை எதுவுமே மாறாது. உறவுகள் இரண்டு வகை, ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். கண்ணீர் சிந்தும் போது துடைக்க யாரும் வருவதில்லை, சிரிக்க வைக்க எவரும் வருவதில்லை. நீ ஒரே ஒரு தவறு செய்து பார், உன்னை விமர்சிக்க இந்த உலகமே உன்னை சூழ்ந்து விடும். ஆகவே உனக்கானது நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்வதற்கு நம்பிக்கை பொறுமையுடன் இந்த சாயப்பாவை நம்பு என் செல்லமே. உனக்கான கனவுகள் எல்லாம் வரும் வியாழக்கிழமைக்குள் உனக்கு பலித்துவிடும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.